வணக்கம், welcome to break time. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புது வருடம் பிறந்து முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர்லேயே நம்ம ஆளுநர் வழக்கம் போல் பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. இந்தியாவில் மாநிலங்களில் முதலமைச்சருக்கு தான் அதிகாரம், ஆட்சி, எல்லா பவரும் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆளுநருங்கிறது ஒரு டம்மி போஸ்ட்டு, ரப்பர் ஸ்டாம்புன்னு ஊருக்கே தெரியும். அதையும் மீறி நான் இருக்கிறேன் பாரு அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே செய்கிற மாதிரி இருக்குது இவருடைய செயல்கள். 2022இல் இப்படி தான் வந்து ஆளுநர் உரையை முழுசாக படிக்காமல் அவருக்கு விருப்பப்பட்டதை மட்டும் படிச்சுட்டு அதில் ஒரு சர்ச்சையை கிளப்பினார். இப்போ வந்துட்டு தேசிய கீதம் வந்து 2 தடவை பாடலை, நான் சொல்லியும் தேசிய கீதத்தை போடாமல் அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் வந்த வேகத்துக்கே கிளம்பி போயிருக்காரு. இதுக்கு பிஜேபியும் சப்போர்ட் பண்ணியிருக்கு. இதனால் இவருக்கு என்ன கிடைக்குதுன்னு தெரியல. இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைங்கிற மாதிரி ஏதோ ஒன்று கிளப்பிக்கிட்டே தான் இருக்கார் இவர். அப்படி என்ன தேசிய கீதத்தில் இவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார்? முதல்ல நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலேயே தேசிய கீதத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்ததில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. அதுலேயே வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் தேசிய கீதத்தை பற்றி தெளிவான எந்த விளக்கமும் இல்லை. வரலாறு படி பார்த்தா 1961 இந்தியா சைனா எல்லை பிரச்சனை வந்தப்போ தான் அப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போ தேட்டர்லலாம் தேசிய கீதம் பாடணும், அனைவரும் வந்து தேசிய கீதம் பாடும்போது மரியாதை செலுத்தணும், எழுந்து நின்று மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அது போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடுச்சு. தேசிய கீதத்துக்கு அனாவசியமாக ஏஞ்சி நிற்கணுமே, வெயிட் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணிட்டானுங்க, படம் முடிகிறதுக்கு முன்னாடியே சைக்கிள் ஸ்டாண்டுக்கு ஓடிடுறது, பைக் எடுக்க ஓடிடுறது, கார் எடுக்க ஓடிடுறது. அது இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ கூட 2018இல் தேசிய கீதத்துக்கு இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் எழுந்து நிற்கலன்னு சொல்லிட்டு அதில் ஒரு சண்டை சச்சரவு ஆச்சு. அதனால் உச்சநீதிமன்றம் திரும்பவும் தேசிய கீதத்தை வந்து சட்டப்பூர்வமாக ஆக்கலைன்னு சொல்லிட்டு திரும்ப பெற்றாங்க. இந்தமாரி பொது இடங்களில் நடைமுறைப்படுத்துறதுக்கே வந்து ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்குது. முதல்ல இந்த தேசப்பற்று, தேசிய கீதம், அன்பு, பாசம் இதெல்லாம் வந்துட்டு திணிக்க முடியாது. அவங்களுக்காக அவங்கவுங்களுக்காக தானாக வரணும், மனசில் அந்த எண்ணம் வரணும். வந்தோமா, ஆளுநர் உரையை படித்தோமா, வாழ்த்து சொல்லிவிட்டு கையை கொடுத்துட்டு போவோமான்னு இல்லாமல் சின்ன புள்ளத்தனமாக வேலை பார்த்துட்ருக்காரு. விடுங்க, இன்னும் அடுத்த எலெக்ஷனில் எப்படியும் ஆளுநர் மாறிடுவார். அப்போயாவது நமக்கு ஒத்து வர மாரி ஒரு ஆளுநர் அமைஞ்சால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.